மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் நினைவிடத்தில் இன்றும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தினர். இதுகுறித்து நமது செய்தியாளர் கிருத்திகா அளித்த கூடுதல் தகவல்களை இப்போது பார்ப்போம்.
மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதாவினுடைய உடல் 6ஆம் தேதி மாலை ராஜாஜி சாலையில் உள்ள எம்ஜிஆரினுடைய நினைவிடத்திற்கு பின்புறம் அடக்கம் செய்யப்பட்டது. நல்லடக்கம் செய்யப்பட்டு 3 வாரங்கள் ஆகியும் இன்னும் கூட இந்த பகுதியை பொறுத்தவரை தொடர்ந்து மக்கள் அவருடைய நினைவிடத்திற்கு வந்து அவருக்கான அஞ்சலியை தொடர்ந்து செலுத்தி வருகிறார்கள். பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் தமிழகத்தில் உள்ள பல்வேறு இடங்களிலிருந்தும் தொடர்ந்து குடும்பத்தோடு மக்கள் வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இங்கு வருகின்ற மக்கள் பலரும் கூட அவர் கொண்டு வந்த பல முக்கியமான திட்டங்கள், அம்மா உணவகம், குடிநீர், அது மட்டுமல்லாது குழந்தைகளுக்காக கல்வி மற்றும் சுகாதாரம் தொடர்பாக கொண்டு வரப்பட்ட பல்வேறு திட்டங்களை குறித்து பேசுகிறார்கள். அதே சூழலில் அதன் மூலம் அவர்கள் பெற்ற பயன்களை குறித்தும் பேசுகிறார்கள். பல்வேறு இடங்களில் தொடர்ந்து மக்கள் இங்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று வார விடுமுறை ஞாயிற்றுக்கிழமை என்பதால் இங்கு வருகின்ற மக்களினுடைய கூட்டம் என்பது மிக அதிக அளவில் இருக்கிறது. முதல்வரினுடைய நினைவஞ்சலி துவங்கிய முதல் வாரம் முதல் ஞாயிற்றுக்கிழமையில் கிட்டத்தட்ட 2 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் அன்று ஒரு நாள் மட்டும் வந்து பார்த்ததாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அதே சூழலில் இன்று இங்கிருக்கின்ற மக்கள் கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான மக்கள் தொடர்ந்து காலை முதல் இங்கு வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கடற்கரையாக இருக்கட்டும், கடற்கரையை தாண்டி வெகு தூரத்திற்கு இதற்கான வரிசை நின்று கொண்டிருக்கிறது. பலரும் தொடர்ந்து வரிசையில் நின்று பொறுமையாக தங்களுடைய அஞ்சலியை இங்கு மறைந்த முதல்வருக்கு செலுத்தி வருகிறார்கள். ஒளிப்பதிவாளர் அசோக்குடன் கிருத்திகா கண்ணன், News 7 Tamil, Chennai.